மதுரையில் நடக்கக்கூடிய சித்திரை திருவிழா சைவமும் வைணவமும் இணைஞ்சு நடத்தக்கூடிய ஒரு திருவிழா. இந்த திருவிழா தான் உலகத்திலேயே அதிக நாட்கள் கொண்டாடக்கூடிய திருவிழாக்கள்ல ஒன்று. இந்த சித்திரை திருவிழா சைவம் வைணவம்னு ரெண்டு சமயங்கள் தொடர்புடைய ஒரு திருவிழா. முற்காலத்தில் சைவமும் வைணவமும் அதிக அளவில் வேறுபட்டு இருந்துச்சு. மக்களுக்குள்ள எந்த வேறுபாடும் இருக்கக்கூடாது, அவங்க எல்லாரும் ஒன்றா இருக்கணும்ன்ற எண்ணத்தோட மன்னர் திருமலை நாயக்கர் காலத்திலிருந்து இந்த ரெண்டு விழாக்களும் ஒரே நாளில் கொண்டாடப்பட்டுட்டு வருது. இந்த இரண்டு சமயங்கள் தொடர்பான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமும் அழகர் ஆத்துல இறங்கக்கூடிய ஒரு திருவிழாவும் நடக்குது. மன்னர் திருமலை நாயக்கர் காலத்துக்கு முன்னாடி வைகை ஆத்தோட வடகரையில இருக்கக்கூடிய ஒரு ஊரான தேனூர்ல தான் அழகர் ஆத்துல இறங்கக்கூடிய திருவிழா நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா மன்னர் காலத்துக்கு அப்புறம் தான் இந்த திருவிழா மதுரையில வைகை ஆற்றுல இறங்கும்படியான ஒரு விழாவாக மாற்றியமைக்கப்பட்டிருக்கு. அழகர் ஆத்துல இறங்குறதுக்கான காரணம் மண்டூக மகரிஷிக்கும் நாரைக்கும் சாப விமோச்சனம் கொடுக்கறதுக்காக இறங்கியிருக்காரு. மதுரையில சித்திரை திருவிழால அழகர் ஆத்துல இறங்கக்கூடிய அதே நேரத்துல மதுரையை சேர்ந்த சோழவந்தான்லையும் மானாமதுரையிலையும் பரமக்குடியிலையும் அழகன் குளத்திலையும் அழகர் ஆத்துல இறங்கக்கூடிய திருவிழா நடக்கும். தங்க குதிரை வாகனத்துல ஏறி வரக்கூடிய கள்ளழகர் எந்த வண்ணப்புடவை கட்டி ஆத்துல இறங்குறாரோ அதற்கேற்ற மாதிரி அந்த வருஷத்துல நல்லது கெட்டது நடக்கும்னு பக்தர்களோட நம்பிக்கை. கள்ளழகர் ஆத்துல இறங்கறதுக்காக இந்த ஒரு வைபவத்துக்காகவே வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படும். சித்திரை திருவிழாவோட இறுதி கட்டமா மதுரையில கள்ளழகர் சித்ரா பௌர்ணமியில வைகை ஆத்துல எழுந்தருள்றாரு. அதுக்கப்புறம் ராமராயர் மண்டபத்துல தண்ணீர் பீச்சுதல் நிகழ்ச்சி நடக்கும். அன்னைக்கு ராத்திரியே வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோயில்ல எழுந்தருளுவாரு. அதற்கு அடுத்த நாள் கள்ளழகர் மண்டூக மகரிஷிக்கு மோட்சம் அளிச்சு அடுத்த மூன்று நாட்கள் கள்ளழகர் தசாவதார காட்சி, மோகினி அவதார திருக்கோலம், புஷ்ப பல்லக்கில் பவனி வருவார். அதுக்கப்புறம் கள்ளழகர் திருமலை எழுந்தருளலுடன் சித்திரை திருவிழா முடிவடையுது.